இல்லைங்க, அதாவது ஃபேக்ட்ஸுங்க இருக்கு இல்லைங்க. எவ்வளோ பணம் கிடச்சிது, எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, எந்த பேசிஸில் கொடுக்கப்படுது, ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க. அந்த ஃபார்முலா பிறகு நாங்கள் இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருக்கோம், சில சமயம் அதிகமாகவே கொடுத்துருக்கோம், சில எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். அந்த பட்டியலை தான் அவங்க வெளில விட்டாங்க. ஏன்னா நடுவில் அனாவசியமாக தேவையில்லாத ஒரு சர்ச்சை வந்து இல்லை, உங்கள் அப்பா வீட்டு சொத்தாகுது, அது அந்த மாதிரியெல்லாம் பேசவே கூடாது. என்ன கேட்டிங்கன்னா அரசியல் இருக்கிறவர்கள் அந்த மாதிரி ஒரு மொழியை இதுவே பண்ணக்கூடாது, தேவையில்லை. ஏன்னா நீங்கள் பாருங்கள், you are Udhayanidhi Stalin தான் சொல்கிறேன், you are young leader. உங்கள் கட்சி பொறுத்து மட்டும் உங்களுக்கு ஃப்யூச்சர், உங்கள் கட்சியோட ஃப்யூச்சர் உங்கள் கையில் இருக்குதுங்க. நீங்கள் இன்னும் அரசியல் உள்ள லாங் போன லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்க வச்சுக்கோங்க, இதில் என்ன உங்களுக்கு லாபம் கிடைக்க போகிறது? ஆனால் இந்த மாதிரி பேச்சுக்கு பிரதமர் அசைய மாட்டாருங்க. பிரதமரோ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனோ இதுக்கெல்லாம் இதாக மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட ஃபேக்ட்ஸ் இருக்குது. அந்த ஃபேக்ட்ஸ் பட்டியல் தான் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் டீட்டெயில்டாக சொல்கிறாங்க. ஜிஎஸ்டிங்கிறது எப்படி வந்ததுங்க? எல்லாரும் ஒத்துட்டு தானே ஜிஎஸ்டி வந்தது. ஜிஎஸ்டியில் போட்ட வரிகள் ஃபார்முலாவை எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் போட்டுட்டு அக்ரி பண்ண ஃபார்முலா தான். ஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இல்லை. ஆனால் ஜிஎஸ்டி வந்து வரிகளை குடிச்சு அதோட பெனிஃபிட்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். டாக்ஸ் கம்ப்ளைன்ஸ் அதிகமாகும். டாக்ஸ் கம்ப்ளைன்ஸ் அதிகமாச்சுன்னா அரசுக்கு கிடைக்கிற நிதி இருக்கு பாருங்க, அதை மக்களோட வளர்ச்சிக்கும் நாட்டோட வளர்ச்சிக்கும் இது பண்ண முடியும். ஏதோ ஜிஎஸ்டியே குறை மாதிரி சொல்றது அது தப்பு. அப்படி ஒன்றும் கள்ளச்சாரம் ஜிஎஸ்டியில் வரல, ஏன்னா நீங்கள் வர விடலை. பெட்ரோல் டீசல் அது விற்பனையும் ஜிஎஸ்டியில் கிடையாது. அதனால் எக்கச்சக்க விலையில் விற்கிறது இது. ஏன்னா உங்களுக்கு ரெவென்யூ இது ரெண்டு தான், இது ரெண்டையும் இது பண்ணிட்டீங்க. அதனால் என்ன கேட்டிங்கன்னா நிர்மலா சீதாராமன் ஃபிகர்ஸ் எடுத்து சொன்னாங்க. அது என்ன அவ்வளோ டீட்டெயில் ஃபிகர், அதுக்கு பிறகு ஒன்றும் மறுப்பு இல்லை பாருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற இதை நீங்கள் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் அவ்வளோ புள்ளி விவரங்கள் நிர்மலா தயாராகி வந்தாங்க. இந்த தடவை சென்னை வந்தப்போ எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவது, அதுக்கப்புறம் ஒன்றும் பேச்சு மூச்சு இல்லை. ஏன்னா நீங்கள் அதை கவுண்டர் பண்ண முடியாதுங்க, ஃபேக்ட்டு. அண்ட் பிரதமரோட பாலிசிங்க, பிரதமர் மோடியோட பாலிசி, நிர்மலா சீதாராமனோட பாலிசி வெரி கிளியர். என்ன ஃபார்முலாவோ அந்த ஃபார்முலா மாதிரி படுங்க. சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் ஃபண்ட்ஸ் வாங்கிக்கோங்க, அந்த ஃபண்ட்ஸை உருப்படியாக கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. கைட்லைன்ஸ் பிரகாரம் நீங்கள் அதை செலவு செய்யுங்க, அதோட பெனிஃபிட்ஸை காமிங்க, இன்னும் பணம் வாங்கிட்டு போங்க. பிரதமர் என்ன சொல்றாரு, வளர்ச்சிக்கு பணம் இதுவே கிடையாது, லிமிட் கிடையாது. ஆனால் வளர்ச்சியின் பேரில் அதுலேயும் கை வைக்கணும், அதுலேயும் பணம் அடிக்க முடியுமா, அதுலேயும் பெனிஃபிஷியரி ஃபேக் பண்ண முடியுமா? பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் கதி தான் ஆகும். இல்லை மக்கள் புரிய நீங்கள் பாருங்க, ஒன்று பப்ளிக் பர்செப்ஷன் ஒன்று இருக்குதுங்க. பப்ளிக் பர்செப்ஷனில் அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு என்ன நடக்குது. சரி, இவங்கெல்லாம் அக்யூஸ்ட் பர்சன்ஸ், கன்விக்டட் பர்சன்ஸ், இவங்களுக்கு லீகல் லாஸ்ட் கோர்ஸ் வரல போகலாம்.
அதாவது உச்ச நீதிமன்றம் வரை போகிறதுக்கு முழு உரிமை இருக்குது, போவாங்க. அவங்களுக்காக வக்கீல் வாதாடவங்களும் இருக்காங்க. அந்த வக்கீல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பர் அப்பியரன்ஸ் சார்ஜஸ் காட்டினா நீங்கள் அசத்து போயிடுவீங்க. அந்த மாதிரி லாயர்ஸை நீங்கள் ஹையர் பண்ணுறதுக்கே எக்கச்சக்கமாக உங்கள்கிட்ட இது இருக்கணும், ஃபண்ட்ஸ் இருக்கணும். இல்லைன்னா ஹையர் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பெரிய பெரிய வக்கீல் பேர் கேட்குறீங்களா டெல்லியில், பர் அப்பியரன்ஸ் 16 லட்சம் 20 லட்சம் வாங்குவாங்க பர் அப்பியரன்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்கள்ட்ட இந்த அதாவது யார் மேலெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கோ அந்த அமைச்சர்கள்ட்டெல்லாம் நல்ல இது இருக்குதுங்க, கெப்பாசிட்டி இருக்குது, ஃபைனான்ஷியல் கெப்பாசிட்டி. அவங்க they can defend themselves. ஆனால் பர்செப்ஷனுங்கிறது வேறங்க. பப்ளிக் பார்க்குறது என்ன, ஏதோ இருக்குதுங்க, இவ்வளோ ஊழல் செய்கிறாங்களே, அப்புறம் இவ்வளோ ஊழல் செஞ்ச பிறகு எதுக்கு ஸ்டாலின் அவங்கள டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காரு? என்ன கனெக்ஷன்? ஒரு அரசியலில் ஒரு ஸ்டாண்டர்ட் கிடையாதா? செந்தில் பாலாஜியை இன்னும் நீங்கள் வச்சிருக்கீங்க, என்ன காரணம் என்ன? இதெல்லாம் பார்க்கும்பொழுது பாருங்க, இதெல்லாம் மக்களுக்கு சந்தேகம் வருது. இதே மாதிரி தான் மேற்கு வங்காளத்திலையும் சந்தேகம் வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு பாருங்க, இடி ஆஃபீஸர்ஸ் மேலே தாக்குதல் நடத்துறாங்க. இங்க செந்தில் பாலாஜியோட ஆட்களும் அவர் தம்பி எல்லாம் ஐடி ஆஃபீஸர்ஸ் பண்ண மாதிரி அங்கே இடி ஆஃபீஸர்ஸ் பண்றாங்க. அதாவது என்ன, நீங்க என்ன நாங்க பண்ணிட்டோம், பணம் சம்பாதிச்சிட்டோம், ஆனா எங்களை கேட்கக்கூடாது, எங்களுக்கு உரிமை, we have right to be corrupt மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதை மக்கள் தாங்கிப்பாங்களா? இல்ல பிரதமர் இதோட காம்ப்ரமைஸ் பண்ணணுமா? பிரதமர் என்ன சொன்னார் 2014 வந்த போது? ஊழலை எதிர்த்து தான் நான் வந்திருக்கேன், எனக்கு ஊழலை எதிர்த்து தான் ஓட்டு. அப்புறங்க திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க, பொலிட்டிக்கல் வெண்டேட்டா பொலிட்டிக்கல் வெண்டேட்டான்னு. நான் என்ன சொல்றேன், பொலிட்டிக்கல் வெண்டேட்டா இருக்கட்டுமேங்கிறேன். ஊழல்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதா? இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு, சரி எங்க மேல நீ எடுக்காதீங்க, நான் உங்க மேல எடுக்கல, நான் நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அக்ரிமெண்ட் என்ன மக்கள் நலனுக்காகவா? பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்குதாங்க அதுல? கட்டாயம் மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வந்துதுங்க. ஆனால் தமிழ்நாடு தேர்தல் போது மட்டும் என்ன நினைக்கிறாங்க, 500, 500, 1000 ஓட்டு கொடுத்து வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அதனால இது ஒன்றும் பாதிக்காதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் என்ன சொல்றேன், பாதிக்காட்டி கூட ஒன்று எவ்வளோ பாதிப்பு நமக்கு தெரியாது, ஆனால் ஒன்று கட்டாயம் தெரியுங்க, உங்கள் பொசிஷன் ஈரோடு ஆகிட்டே வருது. அது இந்த இது சாப்பிட்ற இந்த ஒயிட் ஹேண்ட் சாப்பிடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அது சாப்பிட்டுட்டே வருது. உங்கள் ஃபவுண்டேஷன் வீக் ஆகிட்டே போகும். என்னைக்கு தொப்புன்னு விழுன்னு தெரியாது. அவர் எல்லாரும் அதான் கேட்குறாங்க, கட்சிக்குள்ளே அதான் கேள்வி. இந்த நேரம் போய் இப்படி கிளம்பி இருக்கிற கேட்டால் நான் 100 லோக்சபா சீட்டை கவர் பண்ணுவேங்கிறார். இடம் ஒதுக்கீடு ஆகலை, எந்தெந்த தொகுதி நம்ம காங்கிரஸ்காரங்களுக்கும் தெரியல, நம்ம அலையன்ஸ் பார்ட்னர்ஸுக்கும் தெரியல. அதுக்கு முன்னாடி இவர் என்ன கால்குலேஷன் போட்டார், நம்ம வந்து ஒரு 100 லோக்சபா சீட்டு போவோம், அதில் 100 லோக்சபா சீட்டில் ஒரு 300க்கு மேலே நம்ம சட்டமன்ற தொகுதிகளும் வருது, பல மாநிலங்களை கூட்டினீங்கன்னா. அண்ட் இதில் என்னென்னா 15 மாநிலத்துக்கு போகிறோம், 110 மாவட்டங்களை கவர் பண்ணுவோம்.
ஒரு 60, 64ல முடிப்போம். கொஞ்சம் பஸ்ஸில் போவோம், கொஞ்சம் நடந்து போவோம், அதெல்லாம் சரிங்க. ஆனால் கன்வெர்டிபிலிட்டி ப்ராப்ளம் வருதுங்க. ஒரு பிளான் இல்லாமல் கிடுகிடு எங்கேயோ இவர் rahulgandhi டெல்லியில் இருக்க விரும்பலை, இதை கண்ட்ரோல். ஆனால் மல்லிகார்ஜுன் கார்கே தலைவராக வச்சுட்டாங்க. ஆனால் பின்னாடி இருக்கிறது இவர் தான். இவரை கேட்காம அங்கே ஒன்றும் ஆகாது. யாருக்கு டிக்கெட் கொடுக்கணும் கொடுக்க வேண்டாம் இவர் கேட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவர் பட்டாலும் இது நேரம் சரியான நேரமான ஒரு கேள்வி. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, நேத்திக்கு நடந்த மீட்டிங்லங்க டெல்லியில் congress தலைவர்கள் சொன்னாங்க, இது என்ன புது பேர் வச்சிங்க, முதல் இது பாரத் ஜோடோ யாத்ரான்னு நீங்கள், ரெண்டாவது பாரத் நியாய யாத்ரா, அதாவது சமூக நீதிக்காகவும் அரசியல் நீதிக்காகவும் நீங்கள் வந்து ஒரு யாத்திரா தொடங்கியிருக்கீங்க. ஆனால் இந்த மக்கள் மத்தியில் ஒன்றும் புரியாதுங்க, அதனால் பழைய பேர் இதில் நுழைங்கன்னு சொன்னாங்க நேற்றுக்கு மீட்டிங்கில். அதனால் பேர் கரெக்ஷன் ஆகிருக்குது, பாரத் நியாய யாத்ரா. அதாவது நிதிக்காக ஒரு யாத்திரா பண்ணிட்டு இப்போ அதில் ஜோடோன்னு சேர்த்துருக்கான். ஜோடோன்னா எல்லாத்தையும் ஒன்றாக்குது. இப்போ அது வந்து ஒற்றுமை செய்வது. அதனால இப்போ பாரத் ஜோடோ நியாய யாத்திரான்னு பேர், அதாவது பேர்லேயே தடங்கல். ஆனால் இந்த தடவை என்னென்ன இவ்வளோ செலவு பண்ண போகிறது இல்லை, டீம் கம்மியான டீம் தான் போகிறது அவர் பின்னாடி. போன தடவை 500 பேர் போனாங்க, 20, 25 பெரிய பெரிய வண்டி, கண்டெய்னர், ஏசி வண்டி, பெரிய ட்ரக்கை மாற்றி அதை ஏசி வண்டியை பண்ணி அது சலுகை எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. இல்லை சொகுசு வண்டி மாதிரி தான் போச்சு அது. இந்த தடவை செலவு கட் பண்ணிட்டாங்க. ஒரு 20 வண்டி மேலே இருக்காது, அது சின்ன வண்டிகள். ஆனால் கட்சிக்குள்ளே என்ன ஆகும்னு ஒன்றும் புரியலைங்க. இது பர்பஸ் என்னன்னு புரியல. அவர் போனோம் போனோம்னு சொல்லிட்டாரு. திக்விஜய் சிங் போன தரம் இன்சார்ஜாக இருந்தார். அவர் சொல்லிட்டார், இதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாது. போன தரம் போய் பாருங்க, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் கோவிந்தாய் இவ்வளோ செலவு பண்ணியெல்லாம் போகிறதுக்கு என்கிட்ட எனர்ஜி இல்லைன்னு அவர் நழுவிட்டார். அதில் அதுக்கு பிறகு இவர் ப்ரெஷர் போட்டுட்டே இருந்தார், இல்லை எனக்கு அடுத்த யாத்திரை போகணும், அடுத்த யாத்திரை போகணும், அடுத்த யாத்திரை போகணும் போகணும்னு சொல்லிட்டு என்ன ஆச்சுன்னா பாருங்க, நம்ம ஸோ இவர் கர்கேட்ட சொன்னார் எப்படியாவது நான் போகணும். அதனால் ஒரு congress செயற்குழு அது ஒரு மீட்டிங் போட்டு அது இவரை ரிக்வஸ்ட் பண்ணுறது, ஐயோ நீங்கள் யாத்திராவில் கிளம்புங்க. இப்போ கட்சியில் ஒருத்தருக்கும் இஷ்டம் இல்லை, இது ஒரு நேரமாங்கிறாங்க கட்சி யாத்திரா போகிறதுக்கு. ஆனால் வெளில எப்படி சொல்லுவாங்க? அதாவது இவர் ஒரு சின்ன பிள்ளை எது ஆசை, ஒரு செல்ல பிள்ளை ஆசைப்பட்டா எது கேட்டாலும் கொடுப்பாங்களே பேரண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்குது. நினச்சா யாத்திரா, நினச்சா இது, தோத்து போனால் கேள்வி கேட்பாள் இல்லை. இது மொத்தத்தில் கட்சி பாருங்க, congress கட்சிக்குள்ள அந்த என்ன இது இல்லைங்க, ஒரு ஹோப் ஒன்றும் இல்லைங்க. அவங்க பயப்படுறாங்க, போன 50ஓட ஒன்றும் குறைஞ்சிடுமோன்னு பயம் வந்துட்டே இருக்கு அவங்களுக்கு. rahulgandhi கண்ட்ரோலுங்க, சோனியா காந்தி, rahulgandhi ஃபேமிலி கண்ட்ரோல்.
அவங்க வச்சது தான் சட்டம். அது யார் அதை எதிர்த்து பேசுனா நீங்க வெளில போகணும். ஏன்னா குடும்பம் இல்லாமல் congress இல்லை, congress இல்லாமல் அந்த காந்தி குடும்பம் இல்லை. ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இதில் ஒன்றும் லாஜிக் இல்லைங்க. அதானே தலைவர்கள் எங்கிட்ட சொல்வது. ஒன்றும் புரியாத நேரத்தில் இப்படி ஆரம்பிச்சிருக்கிற எது இது நேரமா? பாருங்க, பிப்ரவரியில் தேர்தல் அனௌன்ஸ் ஆகிடுங்க. அது ஏப்ரல் மேக்குள்ளே நடக்கும். மே ஒரு 8-10 தேதிக்கு மேலே தொடங்கி மே 10 தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். இவர் என்னடானா மார்ச் 20 தான் முடிப்பார். அப்போ February March period peak period. இப்போலேருந்தே peak period, campaign planning, candidate selection, alliance final பண்ணுவது. இந்த நேரத்தில் இப்படியே போயிட்டு இருந்தாரா யார் உட்காந்து பேசுவா? இல்லை அது கேட்டால் இல்லை இல்லை அதுக்கு தனி டீம் இருக்குது, அதை பார்த்துவங்க வேறு, இதை பார்த்துவங்க வேறு. கூட இருக்கிறவங்க பாருங்க, rahulgandhi குஷி பண்ணுறதுக்கு இருக்காங்க, ஆமா சாமி போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தானே congress ஓட நிலைமை இப்படி இருக்குதுங்க. அதை ஒன்றும் இல்லை, ராமர் கோயில் மேட்டர் பாருங்க, என்ன குழப்பம் தேவையில்லாத உங்களுக்கு அழைப்பிதழ் வந்திருக்கு, அது பிரச்சனையே இல்லை. பிறகு ராமர் கோவில் நம்ம உச்ச நீதிமன்றம் போட்ட தீர்வுக்கு அப்புறம் வந்திருக்குங்க, அந்த மேட்டர் ஓவர். ஆனால் அதை திருப்பி அதை கொஸ்டின் பண்ணிட்டு கோயில் வந்து சரியா வந்து தவறா அதுவா, நீங்கள் இதை மேட்டர்லாம் போய் கோர்ட்டில் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் கோர்ட்டில் டிஸ்கஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்வு கொடுத்தாங்க. தீர்வு வந்த பிறகு பெரும்பாலும் இந்து சமுதாயமும் சரி, முஸ்லீம் இஸ்லாமியர் சமுதாயம் welcome பண்ணாங்க. அது தவிர இந்த மசூதி ஒன்று தனியாக வந்துட்டு இருக்கு. அதை அவங்க தாஜ்மஹாலோட பெருசாக பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வசதியெல்லாம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, உத்தரப்பிரதேஷ் மாநில அரசும் சரி, அதுக்கு எல்லாம் செய்கிறாங்க. அது பட்டல் போயிட்டு இருக்கு. இதுல ஒன்றும் மேட்டர் இல்லை. உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு, நீங்க போகணும்னு சொல்லணும். அதுதான் உத்தரப்பிரதேசோட congress தலைவர்கள் சொல்றாங்க. வந்திருக்கு, நம்ம போக வேண்டியதானே. இதை நம்ம பின் பண்ணாலும் நமக்கு ரொம்ப பெரிய டேமேஜ் ஆகும். நம்ம ஏதோ ராமர் கோயில் எதிர்க்கிற மாதிரி திருப்பி வந்துடும். ஆல்ரெடி ஒரு வரலாறு இருக்கிறது. congress அந்த கோவில் வராமல் தடுத்துருந்தாங்க. congress உக்கு இந்த இஸ்லாமியர் ஓட்டுக்கு பயந்துருந்தாங்க. அது ஆல்ரெடி இருக்குது. இப்போ திருப்பியும் பாருங்க, இப்போ கோயில் வந்துருச்சுங்க. இல்லை இல்லை பிரதமர் போறாரு. அது பாருங்க, பிஜேபி அந்த கோவிலுக்காக ஓப்பனாக they supported and they suffered. ஏங்க பாப்ரி மஸ்ஜித் விழுந்த இன்னைக்கு ஈவினிங் அதுக்கு முன்னாடி கல்யாண் சிங் ரிசைன் பண்றாரு. ஏன்னா அவர் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த ஒரு ப்ராமிஸ், அது அந்த இதுக்கு ஒன்றும் அது அந்த ஸ்ட்ரக்சருக்கு ஒன்றும் அது ப்ராமிஸ் கொடுத்தாரு. முடியல. அங்கே வந்த க்ரௌட் அதை இடிச்சிட்டாங்க, மாப்ஸ் இடிச்சிட்டாங்க. யார் இடிச்சாங்க, எவன் பண்ணாங்கன்னு ஒன்றும் அதுக்கு ஒன்றும் இது கிடையாது. இடிச்சிட்டாங்க. வந்தாங்க, ரொம்ப பேஷனில் இடிச்சிட்டாங்க. எடுத்த பிறகு அவர் என்ன பண்ணார், அவர் ரிசைன் பண்ணார். ஆனால் அந்த ரெசிக்னேஷனை அக்செப்ட் பண்ணிக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட். பிறகு இரவு நம்ம அப்போ முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் நேஷன் அட்ரஸ் பண்ணுறாரு ரேடியோவில். அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த இதுக்கு காரணமாக இருந்த அனைத்து 4 பிஜேபி கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டோம். கல்யாண் சிங் ரிசைனே பண்ணிட்டாரு, அவர் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணோம்னு சொன்னாங்க. இமாச்சல் பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத், அதாவது அதுல அரசியலா நீங்க பிஜேபி அதுக்கு சஃபர் பண்ணியிருக்காங்க. அண்ட் 1989ல பாலம்பூருங்கிற ஊர்ல பிஜேபி செயற்குழு மீட் பண்ணி ஒரு ரெசல்யூஷன் போட்டாங்க. ஏன்னா அப்பவே இந்த ராம் மந்திரோட அஜிடேஷன் ஆரம்பிச்சிருச்சு, ராமர் கோயில் அஜிடேஷன். அப்போ பிஜேபி போட்ட ரெசல்யூஷன் என்ன? இந்த மாதிரி ராமர் அயோத்தியாவில் பல முறை அங்கே ஒரு ராமர் கோயில் இருந்து அதை இடிச்சு இதாக இருக்குது. கடைசியாக பாபர் டயத்தில் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் ராமர் கோயில் வரணும். இது ஒரு போராட்டம் ஒன்று, மக்கள் போராட்டம் நடக்குது. அதுக்கு பிஜேபி கை கொடுக்கும், அதுக்கு நம்ம வாய்ஸ் கொடுப்போம்னு சொல்லி தான் நம்ம பிஜேபி ரெசல்யூஷன் 89ல போட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சந்தர்ப்பங்கள் அத்வானியோட ரத யாத்திரா எல்லாம் நடந்துச்சு. ஸோ ஒரு பொலிட்டிக்கல் கான்ட்ரிபியூஷன் இருக்கிறது. அதனால தான் பிஜேபி தரப்புல ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ராமர் கோவிலுக்காக பிஜேபி செஞ்சது என்ன? எப்படி எல்லா எலெக்ஷன் பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா அஷூரன்ஸ் இருந்தது. ராமருக்கு ஒரு கோவில் வந்து எப்படி வரும்னா எய்தர் கோர்ட் தீர்வு மூலமா இல்லை பேச்சுவார்த்தைகள் மூலமா, இல்லைன்னா பார்லிமெண்ட் ஒரு சட்டம் பாஸ் பண்ணணுமா. அதுக்கு தேவையில்லாமல் போச்சு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்ட் கொடுத்துட்டாங்க. முடிஞ்ச மேட்டரை இவங்க அனாவசியமாக காங்கிரஸ் அதை எதிர்த்து இப்போ அங்கே சோனியா காந்தி போனால் கூட அது ஒன்றும் பெரிய பெனிஃபிட் இல்லாத மாதிரி தன்னை பண்ணிட்டாங்க. போரும் சார், சார் இல்லை போகிறோங்க சார், போகிறோங்க சார். 45 மினிட்ஸ் ஆகிட்டு எனக்கு எதுவுமே பேச முடியாது, எனக்கு மூச்சு வாங்குறது. நிறுத்தி, you don't make it too long, don't make it too long. Okay, we have covered everything. Right, right. பார்க்கலாம். நான் இப்போ அனுப்பிச்சுட்றேன் உங்களுக்கு QR code. Ah, right, thank you.